அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பிங்க. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான அண்ட் ரொம்ப சிம்பிளான Mutton Salna எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விதவிதமான நான்வெஜ் ரெசிபிஸ் நிறைய இருக்குது, இன்னமும் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் மேரினேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 400 கிராம்ஸ் ஆஃப் மட்டன் இருக்கும். இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து 1 ஹவராவது நல்லா மேரினேட் ஆகணும். அப்போ தான் நமக்கு வந்து மட்டன் வந்து சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக அந்த மசாலாலாம் இறங்கி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ இதை நல்லா கலந்து 1 மணி நேரத்துக்கு இதை நம்ம அப்படியே மேரினேஷனுக்கு விட்டுடலாம். இது இருக்கட்டும். இப்போது நம்ம குழம்புக்கான மசாலா ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இதை சேர்த்துட்டு 2லேருந்து 3 செகண்ட் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சோம்பும் மிளகும் நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வெங்காயத்தை நல்லா வதக்கின பிறகு ஒரு பெரிய தக்காளியை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வதங்கி வரணும். ஸோ தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு வேறு ஒரு பிளெண்டரில் மாற்றிட்டு கொஞ்சம் போல் தண்ணியை சேர்த்துட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இதையும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெஷர் குக்கரை வச்சுட்டு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான்வெஜ் அப்படின்னால எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறோம். உங்களுக்கு கம்மியாக சேர்க்க தான் விருப்பம் அப்படின்னா உங்களோட விருப்பம். ஸோ எண்ணெய் சேர்த்ததுமே கிராம்பு, பட்டை, ஏலக்காய், கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துருங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுமே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே நம்ம சேர்த்துடலாம். ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்த பிறகு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசம் வந்து நமக்கு போகணும். ஸோ அதோட ரா ஸ்மெல் போனதுமே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த மட்டன் பீசஸை வந்து நம்ம அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்ட பிறகு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 6 to 8 minutes அதை அப்படியே விட்டுடலாம். பட் வந்து பார்த்திங்கன்னா நடு நடுவில் வந்து கலந்து மட்டும் விடுங்க.
நம்ம தயிர் சேர்த்ததுனால இதில் வந்து நமக்கு நிறைய தண்ணி விட ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால தான் 6 to ஒரு 8 மினிட்ஸ் அளவுக்கு அது கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த தண்ணியெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஏற்கனவே வந்து மேரினேட் பண்ணும்போது 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ நான் குழம்புக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கலருக்காக மறுபடியும் 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அவ்வளவுதாங்க. மற்றபடி வேறு எந்த எக்ஸ்ட்ரா மசாலாஸுமே கிடையாது. இப்போது மறுபடியும் மசாலாவை சேர்த்த பின்ன நல்லா கலந்து விடுங்க. மசாலாவோட பச்சை வாசம் எல்லாமே நமக்கு நல்லா போகணும். மசாலாவோட அந்த பச்சை வாசம் போனதுமே நாம் வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம அப்படியே சேர்த்துடலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாவை சேர்த்த பின்ன இந்த மிக்சி ஜாரை அலசிட்டு கரெக்டாக 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இது நல்லா கொதிக்கும் போது உப்பு சேர்த்துக்குங்க. இப்போது நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 6லேருந்து ஒரு 7 விசில் வரைக்கும் நம்ம வந்து கொடுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு மட்டன் வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். ஸோ உப்பு காரம் அது எல்லாமே நம்ம இந்த இடத்துல செக் பண்ணிக்கலாம். ஸோ 7 விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அதில் தண்ணி இருக்குது. இப்போது ஸ்டவ்வை வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க கொதிக்க நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா குழம்பு வந்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஸோ எனக்கு நல்லாவே வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. ஸோ நான் ஃபைனலாக கொஞ்சம் போல் வந்து கொத்தமல்லியை தூவி விட்டு ஃபைனலாக தட்டை மூடி ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா அம்புட்டு ருசியாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் சால்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா விதமான சாதத்துக்குமே எல்லா விதமான டிஃபன் ஐட்டம்ஸ்க்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும் அண்ட் ரொம்ப ஈஸி கூட. ஸோ நெக்ஸ்ட் டைம் மட்டன் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.